வணக்கம் நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் டைம் செய்திகளுடன். இலங்கைக்கு முப்பது வீதம் வரி விதிப்பு அமெரிக்க ஜனாதிபதி அறிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை ஏற்றுமதிகளுக்கு முப்பது வீதம் வரி விதிக்க முடிவு செய்துள்ளார். வெள்ளை மாளிகை இலங்கைக்கு அனுப்பிய சமீபத்திய கடிதத்தில் புதிய வரி வீதங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய வரி விதிப்பு ஓகஸ்ட் மாதம் முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வரவுள்ளது. முன்னதாக இலங்கை மீது அமெரிக்க ஜனாதிபதி விதித்திருந்த வரி நாற்பத்து நான்கு வீதம் ஆகும். வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் கட்டணங்கள் தொடர்பாக மேலும் ஏழு நாடுகளுக்கு புதிய கடிதங்களை வெளியிடவுள்ளதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்று அறிவித்தார். இலங்கையை தவிர அல்ஜீரியா, ஈராக் மற்றும் லிபியா ஆகிய நாடுகளுக்கும் முப்பது வீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் புருனே மற்றும் மால்டோவா ஆகிய நாடுகள் இருபத்தைந்து வீதம் வரிக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. பிலிப்பைன்ஸ் இருபது வீதம் வரிக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் சிலோன் டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி வணக்கம்.